இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க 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 வாங்க.
ஃபோர் கேல கூட அது ஃபோர் கேல என்ன ஆச்சுன்னா, ஃபோர் கேல எடுக்கும்போது அதில் லாகாக ஏதோ ஒன்று கொண்டு போயிட்டு.
ஏ பிகே கை காட்டுங்க.
பிகே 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 பிகே.
ஒளிறாரு.
சின்ன ஸ்ட்ரைக் தானே? மூணாம் மூணாம் ஸ்ட்ரைக்.
ஆமா ஆமா ஆமா
அருவாக்கு ஸ்ட்ரைக் உண்டா?
மூணாம் ஸ்ட்ரைக் உனக்கு ஃபர்ஸ்ட் தானே?
ஆமா.
நான் அறுபதாம் பிறகு அடிச்சிருவேன்.
உனக்கு ஃபர்ஸ்ட், அவனுக்கு மூணு.
ஃபர்ஸ்ட் டைம் பயமா இருக்கும், மூணாவது டைம் ஆரம்பிச்சால பழகிரும்.
பழகிறோம் பழகிறோன்னு பேரும் பழகிறோம்.
அடுத்து புது புது சேனல்.
உங்களுக்கு மொதல் ஸ்டிக், எனக்கு ரெண்டாவது ஸ்டிக்கு.
அவனை காணும் ஒருத்தனை.
வருவாங்க.
எங்க உடம்பு எப்படின்னா
ஏ விட்டு ஆரம்பிச்சிட்டாமல.
எட்டி என்ன இங்கே வர்றது? ஓ
நானும் வீடியோ எடுக்க போறேன் நினைச்சேன்.
வலி ஓலையில பட்டு வரும் விருதுங்க தலையில வந்து முடிச்சாச்சு.
அவ்வளோதான், அப்படியே வீட்டுக்கு நடந்துறானா?
இங்க இருந்து ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
என்னாச்சு? அது வேலைக்கு போய் குத்திட்டோம்.
இல்ல முதுகுல பட்டுட்டு மண்டியில படல.
இது லோட் ஆகிட்டு இருக்கு. நான் இப்பதான் ஐம்பது வந்திருக்குல இவனை.
இது என்னது
ஐயோ ஒழுங்கு எங்க எதிர குத்திச்சு
திடீர்னு ஓடுன
பாம்பு கம்பு இருக்கு போய் செத்து போயிடுவா நீ. சிரிக்கா ஏன் சிவனு?
ஆ
உன் தம்பி அவ்வளவுதான், நீ தான் கூட்டு வந்திருக்கா.
பிகே வீட்டுக்கு வரேன்னு தான் வந்திருக்கான், எனக்கு தெரியாது.
சொல்லிரு.
ஆகுவதற்கு முன் கடைசி சிரிப்பு.
அவ கடைசி ஸ்மைல்.
பிகே வீட்டுக்கு போறேன்னு தான் வந்திருக்கான், அதனால எனக்கு பிரச்சனை. பிகே தான் கேட்பாங்க. ஆ வெட்டி விடு வெட்டி விடு, அதுலயும் நல்லா வாங்க இருக்கும் திடீர்னு.
ஃபுல்லு கடுக்காதான் இருக்கு. ஆ அப்ப வெட்டு.
சும்மா வெட்டு, சும்மா டயருக்கு ஆகும்.
சும்மா நொங்கு வண்டிக்கு ஆகும். வெட்ட வாய்ப்பு இருந்தா வெட்டு, அதை போட்டு ரொம்ப போட்டு கஷ்டப்பட்டு வெட்டாத.
கொஞ்சமா கஷ்டப்பட்டானே சிவமுருகா.
ம்
அவன் சேனலு குகன் கிட்ட தானே இருக்கும். இது ஒரிஜினல். இது
ஓனரா
இல்ல இல்ல நம்பர்லாம் இவன்ட்ட தானே இருக்கு பிகே.
ஓ அது கிடையாது, ஓனர் கேட்க.
ஓனரப்ப கூ
இல்ல எல்லாம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ
அப்படியா? குகனை அழிச்சாதான் மாறும்.
ஆமா அவன் அழிக்கல.
நம்ம. ஆனா அவன் மாத்திரக்குள்ள நம்ம இப்ப மாத்திரம் எல்லாம் மாறி இருக்கு.
அப்படி இல்லை அவனை, அப்படி மாறாது. ஓனர் மட்டும் ஓனர் மட்டும் அவன் ஜிமெயில் அழிச்சா மட்டும் தான் மாறும். குகன் இப்போ ஜிமெயில் இருக்குல்ல, அவன் அழிச்சா மட்டும் தான் ஓனருங்க மாறு.
ஆமா
அதுக்கு நான் அவனை கூட்டு வச்சு அழிச்சா முடிய போகுது.
இல்ல நம்ம செல்ல எல்லாத்தையும் பாஸ்வேர்டு எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டு அதுல பண்ணலாம்.
அவன் தான் ஆகுது.
அந்த டிவைஸ் லாக் அவுட் பண்ணிவிட்டா போயிரும், எல்லாமே போயிரும். நம்ம டிவைஸ்ல எல்லாம் ஃபோன் நம்பரு, இன்னொரு ஜிமெயில், ஆல்டர்னேட் ஜிமெயில் கேட்குமா?
இந்த இது கொண்டு வந்து தெரியுமா, நம்ம திடீர்னு ஒரு செல்ல லாகின் பண்ண தெரியுமா, அப்போ வந்து அவன் செல்லுக்கு தான் பர்மிஷன் போகும்.
ஆமா இல்ல அது இப்ப எல்லாமே மாத்திரம் மாறிடும். அவன் அவன் டிவைஸ்ல லாக் அவுட் பண்ணி விடணும்.
மாறிடுமா? எனக்கு மாறல. அப்படி என் தங்கச்சி ஃபோனில் என் தங்கச்சி ஃபோனில் ஒரே ஒரு வாட்டி ஜிமெயில் போட்டேன்.
யா அதில் கேட்கும்லையா எந்த டிவைஸ்லாம் கனெக்ட் ஆயிருக்கு. ஆ
போட்டுட்டு என் இதுக்கு எல்லாமே மாற்றிட்டேன். அந்த பாஸ்வேர்ட்லேருந்து அப்புறம் அந்த ஓனர் இதெல்லாம் மாற்றணும்ல, எல்லாமே மாற்றி விட்டேன்.
ஆமா.
ஆனால் இது ஒரு பாஸ்வேர்ட்லாம் எனக்கு தெரியும், பர்கட்டு கூட கொடுக்கல, ஒரிஜினல் பாஸ்வேர்டு தான் போட்டேன்.
ஆ
அங்கே இது பர்மிஷன் கட்டுட்டு நல்ல வேளை வீட்டில் இருந்தேன். உடனே போய் அங்கே அது உள்ளே போய் இது கொடுத்து விட்டேன், அளவு கொடுத்துட்டேன்.
அவன் டிவைஸை லாக் அவுட் பண்ணி விடலாம் நம்ம செல்ல இருந்து.
அது எல்லாமே பண்ணிட்டேன். லாக் அவுட்லேருந்து எல்லாம் பண்ணி விட்டேன். பண்ணலாமே, எல்லாமே பண்ணலாம், லாக் அவுட் பண்ணலாம். அந்த மாதிரி இவனுக்கு லாக் ஆகிட்டுனா முடிஞ்சு.
ஏ இவனுக்கு இந்த ஒரு போட்டோ வச்சு பெரிய கலவரம் ஆக்குவானுங்க போல.
அப்படி நின்னு அப்படி பக்கத்துல நின்னு பக்கத்துல கொண்டாரு.
மூஞ்சில தூக்கி போட்டுருவான் போல.
கொண்டாங்க, இனிமே நான் வரேன்.
சே எவ்வளவு மிதிக்க வேற செஞ்சிருக்கானா? ஐயோ யார்
சரி, வேணாம் அப்படி
அவனா தான் இருக்கான், அவன் தான் போயிட்டு வந்தான்.
நான் இல்ல, நான் இல்ல,
ஆமா நான் நல்லா இல்லை, இதெல்லாம் நின்னேன்.
நொங்க இங்க அதுல பட்டியறால
இல்லை
இங்க நம்ம காலில் இல்லப்பா.
சரி, நொங்கு எங்க போட்டு எடுத்து போனா நினைக்கிறேன்.
அதுல ஒரு சப்பு சப்பி இருக்க.
எங்க இல்ல.
ஐயா, ஒரு
அவனும் சேர்த்தாரு
சரி,
முடி பண்ண தெரியுதுங்க.
எப்படில அப்படி
இதான் நொங்கு விழுந்திருக்கும்.
கையில் காலங்கட்டில இருந்து உயிர் வாங்கிட்டான்.
இன்னைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தி ஆறா?
ம் ம்
இன்னொரு பத்து நாள்ல காலேஜ் போகணும். அங்க போய் தான் ரிசல்ட்டு. சண்டே பட்டு உருண்டுட்டு
ஏழு கிலோ அனுப்புனா அப்படிமா ஏ சிரிக்க. ஆனா உனக்கு
சரியான தெரியும்.
இன்னும் கொஞ்சம் கழிச்சோன்னே கோவப்படுத்தணுமே பேச அப்புறம் போன் அடிச்சு திட்டுவேன்.
செல்ஃபிக்கு போறான்.
செல்ஃபிக்குள்ள
அதான் செட் பண்றான்.
இல்லை என்ன
கருப்பா
இது அது பேர் என்னது? ட்ரைபேடு.
மோன பேர்
செல்ஃபிக்குள்ள
அங்கெல்லாம் நான் வைக்காம அங்கெல்லாம் வைக்க சொல்ல எனக்கு என்ன ஆச்சுல எனக்கு? உங்க பீக்குள்ளேயே போய் நின்று சாப்பிட முடியும்
எனக்கு நேரம் செட் பண்ணி வச்சிருக்கான்.
என்ன கொண்டுக்கிட்டு எரியணும் சொல்ல.
ஒன்றும் வேலையில்லை. அடுத்த வாரம் வெட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதுக்குள்ள வேற நாட்டு அடிச்சுருவான்.
ஆமாம், அதான் கரெக்டாக அதான் நான் வெட்டினேன்.
அதான்
நீங்கள்
இந்த பிகே நான் பெருசு ஒன்று வெட்டி எப்படி இருக்கும் அந்த அதை வெட்டி
ஆமா, இல்லைண்ணே பெருசா
இது எனக்கு
சப்பா பக்கத்துல உள்ளதை வெட்டு. எனக்கு
அதை விட்டு எனக்கு
இது வெட்டல அப்படியே இருக்கும்.
கொண்டா கொண்டாத தொடக்க நச்சிரும்.
தொட தொடச்சிரும். சீவனை தண்ணி வெளியே போயிரும்.
இதெல்லாம் வீடியோ போட்டால் போடுவான்ல, அதை எடுத்து இந்த ரியாக்ஷன் வீடியோ கீழே வந்து சிரிப்பான்ல அப்படியே, அதை வச்சு கீழே ஒரு கமெண்ட் வரும்.
இழுத்துருக்க வேண்டியதான் இல்லை.
அந்த கமெண்ட் எடுத்து போடணும் கரெக்டாக.
இந்த இவன் அடுத்த கேமராக்குள்ள வரான். லொக்கேஷன்
யாரு
யூடியூபர் தானே நீங்க போங்களே.
இவனே போயிடுறான். ஏதோ போலார் போலா இருக்கு. இல்லை இல்லை யூடியூபரா கேமரா பார்த்தா பயந்துடணும்.
எழுதிய
ஒரு கடுக்கான வெட்டி தானே இந்த இதை வெட்டு.
சரி, ஊருக்கு போனால் ஆசையாக இருக்கா இல்லையா?
ஏன் இது வெட்டி இதை எனக்கு
கடுக்குன்னு இருக்கியா?
ட்ரெயின்
வெட்டிக்காத, அது ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்கும்.
எங்க
கிழவங்க தான் இருக்கும் அது.
வெட்டதான் தெரியாது.
ரெண்டு கண்ணு இருக்கும் அப்படியே.
சரி மதம் வெட்டு.
கையை வெட்டி கையை வெட்டிக்கிட்டு பிறகு
நான் திங்க மாட்டேன், கையில வச்சுக்கிறேன், வெட்ட மாட்டேன். உண்மையில திங்க மாட்டேன், திங்க மாட்டேன்.
நான் வந்து நான் நான் வச்சு இப்படியே வச்சு இப்படியே இப்படியே வெட்டிக்கிறேன்.
சரி வெட்டு.
கையை வெட்டிக்கிட்டு பிறகு துடிக்கிறது.
வீட்டுல தானே இருக்கா?
உள்ள கொஞ்சம் குத்துரும். கை வழுக்குது நல்லா எங்கப்பா?
அதான் நல்ல நொங்க இருக்குது, அதான் நல்ல நொங்கு.
ம் ம்
அதை கையில தந்துட்டு வெட்டிக்கலாம், இல்லை கீழே வச்சுட்டு இது எவனும் எடுக்க மாட்டான்.
எங்க குத்தி நீ இப்படி இப்படி இப்போ எங்கே தெரிக்க போகுதுன்னு தெரியல.
ஏன்னா ஒழுங்கா வெட்டு. யாருக்குலையும் அங்கே முடிஞ்சு போச்சு, பறக்க விட்டுறாத.
தீ மாதிரி தெரிக்கும் பணம் இந்த.
ரெண்டு கண்ணு இருக்கு நல்லா.
மூடி தூக்கிட்டு ஓடிடுவானா இப்போ. அவன் வரான் மூடிக்கு எங்க இருந்தா பார்த்துட்டே இருந்திருக்கான்.
இல்ல ஐயோ ஐயோ என்ன வாட்டம்.
கல்லுக்கு வேட்டையிற மாதிரி வெட்டிட்டு போறான். போடுறா போத இது எனக்கு.
ம் இந்த ஒத்த கண்ணாடி எனத்தா.
ஆகி யார்கிட்ட எடுத்து இருந்திருக்கலாம்.
ம் ம்.